வணக்கம் கடகராசி அன்பர்களே. அனைத்து விதமான எண்ண ஓட்டங்களையும் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டிகிரி சொல்லுவோம், அப்படி சுற்றி சுற்றி உங்களால் பார்க்க முடியும். ப்ரோஸ் கான்ஸ் எல்லாம் செக் பண்ணி அதனுடைய விஷயத்தை நீங்கள் ரியாலிட்டி கொண்டு வரக்கூடிய எக்ஸ்பர்ட். அப்படிப்பட்ட உங்களுக்குமே ஆட்டங்காட்டுற மாதிரி குழப்பங்கள் நிறைய இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. எதுவுமே முன்ன போனால் முட்டுது, பின்ன போனால் உதைக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ண ஓட்டம் இருக்குது. இதுலேருந்து எப்படி வெளியில் வரப்போகிறோம்? ஏதாவது ஒரு நல்ல காலம் உண்டா? குடும்ப குடும்பத்திலேயும் நிறைய குழப்பங்கள், மருத்துவ செலவுகள்லாம் உண்டாகிறது. இதுலேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படிங்கிற ஒரு கவலை. நீங்கள் அன்பானவர், அனைவரும் அரவணைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணமும் உள்ளவர். அப்படி எல்லாரையும் உங்களோட சேர்த்து போகும்போது எவன் நல்லவன் கெட்டவனே தெரியல சார் அப்படின்னு வேற குழப்பம். இப்படி பலவிதமான குழப்பங்களை ஒருங்கே கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இந்த புரட்டாசி மாதம் பிறக்கிறது. இந்த புரட்டாசி மாதத்துல உங்க ராசிநாதன் சந்திர பகவான் அப்படியே சுத்திட்டு வரப்போறார். புனர்பூச நட்சத்திரத்திலேருந்து அவர் ஃபுல்லா வரார். இந்த ஒரு சூழ்நிலையில குருவானவர் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்து கொண்டு தன் பார்வையை துலா ராசியில வைக்கக்கூடிய இடத்துல தொழிலுக்கான செவ்வாய் அமர்ந்துக்கிறார். அந்த தொழில் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் ஓரளவுக்கு சின்ன முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். தெரிஞ்சோ தெரியாமலோ கொடுத்த கடன் கொஞ்சம் ரிட்டர்ன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்துல புதிய யுக்திகள் எல்லாம் கொண்டு வந்து படிக்க வைக்கணும். ரோபோட்டிக் இன்ஜினியரிங், ஏஐ, ஏஜிஐ எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் வந்து அதுக்கான தேடுதல்களே கொஞ்சம் முதலீடுகள் எல்லாம் அதுங்களுக்கு செய்யக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்தில் உண்டு. அவங்களும் திறம்பட படித்து அதற்கான விஷயங்கள் எல்லாம் ரிசல்ட்டாக காட்டும் போது ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலையும், சிலருக்கு மருத்துவ தொடர்பான செலவுகளும் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்திலே காட்டுகிறது. மூன்றாம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்துக்குள்ளர நமக்கு சூரியன் அமர்வது நன்மையை தரப்போகிறது. புத்தி கொஞ்சம் தடுமாற்றத்தில் இருந்தாலும் உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் கரெக்டாக செய்யக்கூடிய சூழ்நிலை உண்டு. சிலவங்களுக்கு பழைய கார், பழைய வீடு இந்த ரெண்டுத்தையுமே மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை, வீடை விற்று வாங்கிறது இல்லை காரை விற்று புது கார் வாங்கிறது போன்ற எண்ணங்கள் எல்லாம் வந்து அதுக்கு ஈடேறக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும்.
ஒரு சில அன்பர்களுக்கு நிறைய வீட்டில் ரிப்பேர்ஸ்லாம் இருக்கும். சாக்கடை அடைச்சிட்டு இருக்குது சார், அதெல்லாம் சரி பண்ணணும். சிமெண்ட் ஒர்க்கு கொஞ்சம் இருக்குது சார், அதெல்லாம் பண்ணணும்னு எண்ணங்கள்லாம் உண்டாகி அதெல்லாம் சரி பண்ணுவீர்கள். நல்ல திண்டு போட்டு தி திண்ணையெல்லாம் வச்சு அப்படி ஒரு யோசனையோட நாளைக்கு பின்ன நாம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு படுத்துக்கிறதுக்குன்னுலாம் யோசித்து கட்டிலெல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்தில் உண்டு. இப்படி ஒரு நல்லதொரு இணக்கமான சூழ்நிலையும் மனதில் இருப்பதனாலும், குழந்தைகள் வரவு மற்றும் திருமண நிகழ்வுகள் இருப்பதனாலும் நிறைய ஃபர்னிச்சர்ஸ் வாங்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் உண்டாகும். அவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த சீர்களிலெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். தொட்டில் வாங்கிறது அப்படின்லாம் வாங்கி அதெல்லாம் சந்தோஷத்தின் சூழ்நிலையாக இந்த மாதத்தில் காட்டுகிறது. இந்த மாதத்துல லாபம் வருமா அப்படின்னா லாபம் டெஃபினட்டாக உண்டு, கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அவங்க ராசியின் இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் பகவான் அமர்கிறார், லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்க போகிறார். கேது ரெண்டுல உட்கார்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் உபாதைகள் உண்டாகும். அது தொடர்ந்து இருக்கக்கூடிய வருடக்கோளானாலும் அது அப்படியே தான் இருக்க போகுது. அதனால கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. வயிற்று வலி, வயிற்று போக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே அது விஷயமா கொஞ்சம் விஷயங்கள்லாம் பார்த்துக்கிடுங்க. முக்கியமாக படுக்கை விரிப்புகள் எல்லாம் கொஞ்சம் தட்டி கிட்டி எல்லாம் க்ளீனாக போட்டுக்கிடுங்க. பூச்சி கடிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதெல்லாம் சரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சரியாக போச்சு. ராகு பகவானை இந்த சுக்கிரனும் கேதுவும் பார்க்க போகிறார்கள், அவரை குருவும் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற எண்ணத்தில் பண்ணும்போது உங்க ராசியின் எட்டாம் இடமான இடத்துல இந்த ராகு அமர்வதனாலே தேவையற்ற மனக்கவலைகள் இருக்குமானா அது இருந்துகிட்டு தான் இருக்குது. அது சுக்கிரன் அப்படிங்கிற பெண் கிரகம் அப்படிங்கிறதுனாலையும் இதனுடைய பார்வை இந்த ராகு மேலே படுவதனாலையும் நார்மலாகவே சுக்கிரனும் கேதும் சேர்ந்து அமர்ந்தாலே அது வந்து ஒரு விரக்தியோகம்னு சொல்லலாம். எல்லாம் செலவு பண்ணி ஏன் செலவு பண்ணணும்னு கேட்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு செலவுகளை ஜாஸ்தி கொடுக்கும். மனதுக்கு பெண்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் செய்து அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் செலவு பண்ணி அதுக்கப்புறம் ரொம்ப விரயம் ஆயிடுத்துன்னு ஒரு கவலைப்படக்கூடிய எண்ணத்தையும் கொண்டு வரும். இந்த மாதத்திலே நீங்கள் அவசியம் மனதால் ஸ்ரீரங்கநாத பெருமானை வணங்கும் போது உங்களுக்கு உரிய குறைகளெல்லாம் குறைந்து அந்த குறைகள் தீர்ந்ததனாலே மனம் மகிழ்ந்து நல்லதொரு விடிவு காலத்தை நோக்கி உங்கள் எண்ணம் பயணம் செய்யும். அதனால் வெற்றி நிச்சயம் உண்டாகும். நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.